இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேருக்கு ஒரு யோசனை அப்படிங்கிறது வரும். ஏதாட்டி ஒரு கருத்து வேறுபாடு இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுடைய ALP ஜோதிடர்கள்ட்ட போய் பாருங்க. அவங்க எதற்காக அப்படிங்கிற ரீசன் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. அக்ஷய லக்ன பத்ததியில் வந்து திருமண பொருத்தம் அப்படிங்கிறது நீங்கள் 100 பொருத்தம் பார்க்கணுங்கிறது கிடையாது. இன்றைய AkshayaLagnam என்னது, இன்றைய அக்ஷய ராசி என்னது அப்படிங்கிறத பாருங்க. முதன்மையாக இந்த 2 பொருத்தத்தை பார்த்தா போதும். பாக்கி என்ன பொருத்தம் இருந்தாலும் இல்லைனாலுமே அதை சமாளித்து போகக்கூடிய தன்மை அந்த ஜாதகத்திற்கு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த 30 வயசுக்கு மேலே பொருத்தம் அப்படிங்கிறதை பார்க்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த 25 வயசுலேருந்து ஒரு 30 வயசுக்குள்ளதான் அந்த திருமணத்திற்குண்டான காலம். இது சண்டை சச்சரவுகள், பிரிவு, பிரச்சனை, ஒரு இனம் புரியாத ஒரு கோபம், அழுத்தம் எல்லாமே இருக்கும். 30 வயசுக்கு மேலேனா அதெல்லாம் கொஞ்சம் சாந்தமாகி ஒரு பக்குவ நிலை அப்படிங்கிறது வரும். அந்த காலகட்டத்தில் பொருத்தம் பார்த்து காலம் தாழ்த்த வேண்டாம். உரிய காலமாக இருந்ததுன்னா 21 வயசுலேயும் திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். 32 வயசுக்கு அப்புறம் தான் திருமணம் அப்படிங்கிறது இருக்கும். நான் சொல்றது உதாரணமாக பெண் ஜாதகம். அதனால ALP முறையில் பொருத்தம் பார்ப்பது அப்படிங்கிறது மிக மிக எளிது. காலம் தாழ்த்தாமல் உரிய காலத்தில் திருமணம் செய்து கொடுப்பது சிறப்பு அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி.